ஸோ கடைசி ஜங்ஷன் ஜம்மு காஷ்மீர் ஜம்மு தாவி ஜங்ஷனுக்கு வந்து இறங்கிட்டோம்.
ஒரு ஸ்டேஷனை விட்டு வெளியில் வந்துட்டு அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு கேம்ப் ஆஃபீஸ் ஒன்று வச்சுருப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து அமர்நாத் யாத்திரை போகிறதுக்காக அந்த ஆன்லைனில் அந்த பாஸ் அப்ளை பண்ணியிருப்போம், ரைட்டுங்களா? அந்த பாஸு அண்ட் நம்ம பகல்காம் தாண்டி போகிறதுக்கான அந்த பெர்மிட்டு, ஒரிஜினல் ஐடி ப்ரூஃபு இதெல்லாம் கொண்டு போய் அங்கே சப்மிட் பண்ணோம் அப்படின்னா இங்கே வெரிஃபை பண்ணிவிட்டு நமக்கு ஒரு ஐடி கார்டு ஒன்று ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த ஐடி கார்டை வச்சு தான் இதுக்கப்புறம் நம்ம போக போகிற ட்ராவல் எல்லாத்துக்குமே அதை தான் யூஸ் பண்ணி போக போகிறோம். அண்ட் ஜம்மு வந்தோடனே ஃபுல்லாக நெட்ஒர்க் கட் ஆயிரும். ஸ்டேஷனுக்கு வெளியிலேயே சிம் கார்டு கடையே போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்ததுமே வந்து உங்களுக்கு தேவையான நெட்ஒர்க்கில் வந்து நீங்கள் சிம் கார்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமான விஷயம், இது இங்கே மட்டும்தான் ஒர்க் ஆகும். திரும்ப நீங்கள் ஜம்மு விட்டு வெளியில் போயிட்டா இந்த சிம் டீஆக்டிவேட் ஆயிரும். ஓகே, இப்போ ஐடி கார்டும் வாங்கியாச்சு. அண்ட் இங்கே தான் நம்ம ஒரு டென் டேஸ் ஜம்முவில் இருக்க போகிறோம். ஸோ சிம் கார்டும் வாங்கியாச்சு. அண்ட் நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படின்னா இங்கே ஜம்முலேருந்து பகவதி நகரில் இருக்க அந்த கேம்ப் ஆஃபீஸ்க்கு தான் இப்போ போக போகிறோம். இப்போ வந்து நம்ம அந்த பகவதி நகரில் இருக்க அந்த கேம்ப் ஆஃபீஸில் வந்து இறங்கிட்டோம். பகவதி நகர்லேருந்து நம்ம பஸ் பிடிச்சி தான் வந்து நம்ம பகல்காமில் இருக்க பேஸ் கேம்ப்பு போகணுன்னு. ஸோ இங்கே தான் போய் பஸ்ஸு புக் பண்ணணும். இதுக்கு உள்ளேயுமே வந்து அவ்வளோ ஈஸியாக போயிட முடியாது. இந்த க்யூ நிற்கிறதுக்கான காரணமே அதான். ஒவ்வொரு ஆளையும் இண்டிவிஜுவலாக செக் பண்ணி உள்ளேயே அனுப்புவாங்க. என்னோட கேமராவுமே அவங்க கையில் வாங்கிட்டு இது உண்மையிலே ரியல் கேமரா தானா அப்படின்னு சொல்லி என்னையவே அவங்க ஃபோட்டோ வீடியோவும் ஒரு கா ஷூட் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் அதை திரும்ப என் கையிலேயே கொடுத்தாங்க. ஸோ அவ்வளோ ஸ்ட்ரிக்டான வெரிஃபிகேஷன் இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு உள்ளே போயிட்டு தான் நம்ம அப்புறம் தான் பஸ் புக் பண்ண போகிறோம். இந்த பகவதி நகர் கேம்ப் ஆஃபீஸ்க்கு வெளியிலேயே வந்து ஏகப்பட்ட ப்ரைவேட் கேப்ஸ்லாம் இருக்கும். இங்கே நீங்கள் வந்து உங்களோட ஓன் ரிஸ்கில் நீங்கள் போகிறதா இருந்தால் நீங்கள் ப்ரைவேட் கேப் புக் பண்ணி நீங்கள் வந்து பால்டால் இந்த மாதிரி பிளேஸ்க்கு நீங்கள் போய்க்கலாம். ஸோ முழுக்க முழுக்க இது வந்து உங்களோட ரிஸ்க்கு. நான் வந்து கவர்மெண்ட்டோட கவர்மெண்ட் வெஹிக்கிளில் தான் போகணுன்றதுக்காக நீங்கள் இதிலே வந்துட்டேன். Because நமக்கு வந்து ஏ டு ஜெட் அவ்வளோ சேஃப்டி கொடுப்பாங்க. நம்ம போகிற கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அவங்களோட ஃபோர்ஸ் வேன் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க நமக்கு. அந்த வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சு நீங்கள் உள்ளே வந்தோடனே வந்து இந்த டிக்கெட் கவுண்டரில் வந்து ஃபஸ்ட்டு டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து நீங்கள் பகல்காம் போகிறதுக்கு பஸ் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணோடனே அவங்களே உங்களுக்கு சொல்லிடுவாங்க எத்தனை மணிக்கு பஸ்ஸு, எந்த சீட் நம்பரு. நீங்கள் அப்போ வந்து நீங்கள் பஸ் ஏற வந்தால் போதும். ஸோ அது வரைக்கும் உங்களுக்கு இங்கே இருக்க அந்த அக்காமடேஷன் ஃபுட்டாக இருக்கட்டும், டீ காஃபி எல்லாமே வந்து இங்கே வந்து ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இப்போ நம்ம பஸ் டிக்கெட் புக் பண்ணோம் இல்லையா, அதுக்கு அப்படியே வந்து பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு கவுண்டர் இருக்கும். இந்த கவுண்டரில் வந்து ஒரு ஃபார்ம் வாங்கி நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்க அப்படின்ற உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்து ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா கேட்பாங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே இருக்க இந்த ஏசி ஹாலில் நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம். உள்ளே போனதும் லாக்கர் ரூம் ஒன்று இருக்கும். ஸோ அங்கே வந்து உங்களோட லக்கேஜ் திங்ஸ்லாம் வந்து லாக்கரில் வச்சுக்கலாம். நீங்கள் வந்து அமர்நாத் போயிட்டு தரிசனம்லாம் முடிச்சு ரிட்டன் வந்து இறங்கிட்டு அதுக்கப்புறம் உங்கள் லக்கேஜை வாங்கிட்டு நீங்கள் கிளம்பலாம். ஸோ அதுக்கும் தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ டிக்கெட் புக் பண்ணியாச்சு. இப்போ எனக்கு வந்து டிக்கெட்டில் வந்து நைட்டு ஒரு மணிக்கு தான் பஸ்ஸு. ஸோ அது வரைக்கும் இன்றைக்கி ஃபுல்லாக இங்கே தான் இருக்க போகிறோம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கனக்குள்ளே வந்து சின்ன ஷாப் வச்சுருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஷூ, பேகு, ஜர்க்கின்னு, க்ளவுஸு இது மாதிரி எல்லாமே அங்கே அங்கே உங்களுக்கு தேவைப்படுற திங்ஸ் பூரா மேக்ஸிமம் இங்கே இருக்கும். ஸோ நீங்கள் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸும் ரொம்பவுமே ரீசனபிளாக தான் இருக்கும்.
ஒரு ஆளுக்கு நூற்றி இருபது ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பெட்டு, ஒரு பில்லோ, ஒரு பெட்ஷீட் கொடுத்துருவாங்க.
இந்த பெட் வாங்கியிருக்கேன்.
ஸோ அதை வந்து இங்கே யூஸ் பண்ணிவிட்டு ரிட்டன் போகிறப்ப அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் திரும்ப உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ம்
இது இது இருந்தால் தான் வந்து பஹல்காம் தாண்டி நம்மளால் உள்ளே போக முடியும் மேலே.
இந்த இடத்துல இருந்தே நமக்கு இனிமேல் சாப்பாடுக்கு குறையே இருக்காது. ஏன்னா இங்கேருந்து நம்ம போகிற ஜேர்னி கம்ப்ளீட் பண்ணுற வரைக்குமே வந்து நமக்கு வந்து சாப்பாடை பற்றி கவலைப்பட தேவையும் இல்லை. எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து சாப்பாடு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இது வந்து இப்போ நம்ம டின்னர் சாப்பிட்றக்காண்டி வந்துட்டோம். இங்கே என்னென்ன நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரி, ரைஸு, கிழங்கு, இது வந்து கத்திரிக்காய் கூட்டு, அப்புறம் இந்த ராஜ்மான்னு சொல்லுவாங்கள்ல அது, அப்புறம் கொஞ்சம் கேசரி, அண்ட் ஃப்ரூட்ஸில் வந்து வெள்ளரிக்காய் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம நைட்டு வந்து நைட்டு ஒரு மணிக்கு தான் நமக்கு பஸ்ஸு. ஸோ அந்த பஸ்ஸில் ஏறி நம்ம வந்து பகல்காம் போக போகிறோம். அண்ட் ஒவ்வொரு வீடியோவுமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறனால பார்ட் பார்ட்டாக போடுறேன். ஸோ கண்டினியூட்டி மிஸ் ஆகாமல் அடுத்தடுத்து பாருங்கள். ஓகே, டைம் வந்து ஒரு மணி ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. நம்மளோட பஸ்ஸு நம்பர் வந்து பி ஒன். ஸோ இவ்வளோ பஸ் இருக்கீங்க, இதில் எங்கே அந்த பி ஒன் பஸ் இருக்குதுன்னு பார்த்து நம்ம போய் தேடி பிடிச்சி போவோம். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். பகல்காம் நாளைக்கு போகிறதுலேருந்து அடுத்த வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணுறேன். Stay tune, bye.